1.5 வருஷத்துக்கு முன்னாடி தளபதியோட வாரிசு படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ தான். ஸோ தளபதி வந்து ஆக்சுவலாக ஏய் சிக்ஸு சிக்ஸு, இது இப்போ நீங்கள் அந்த தளபதியோட வாய்ஸ் கேளுங்க. நீ மட்டும்தான் அடிச்சா சிக்ஸா ஏய்.
சிக்ஸு சிக்ஸு, நீ அடிச்சியப்பா சிக்ஸு.
அவர் ஆக்சுவலாக அவரோட வாய்ஸ் வந்து ஏ சிக்ஸு பா சிக்ஸு, நீ இங்கே தான் அடிச்ச நானும் அங்கே தான் அடிப்பேன் அப்படின்னு மாதிரி ஒரு க்யூட்டான வீடியோ. ஸோ இது வந்து சமூக வலைத்தளங்களில் பரவிட்டு இருக்குது. இது யார் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிரிக்ஸ் விவேக் அவர்கள் தான் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு அன்னோன் unseen ஃபுட்டேஜஸ்லாம் நிறையா இருந்ததுன்னா எங்கள் தளபதியை இந்த மாதிரி க்யூட்டாக பார்த்துட்டே இருக்கணுன்ட்டு ஒரு சைடு ஆசையாக தான் இருக்குது. சரி ஓகே, நாளைக்கு வந்து வாரிசு படம் கிட்டத்தட்ட 1 இயர் ஆக போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நிறையா ஃபேன்ஸ் வாரெலாம் போயிட்டு இருந்தது, இன்றைக்கி டேக் போட்டு அடிச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம். பட் விஜய் ஃபேன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தளபதியோட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 படங்கள் ரிலீஸ் டேட்டு சேம் டேட் தான். ஸோ அது எல்லாமே நம்ம செலிப்ரேஷன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒரு ஃபுட்டேஜுக்கு அப்புறம் தளபதியோட காட், அதாவது the greatest time server, so அந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ லீக் ஆகிடுச்சிங்க. ஸோ இதுதாங்க ஆக்சுவலாக லீக் ஆனதுன்னா, ஆக்சுவலாக தளபதி வெளில வந்து இது எந்த ஏரியாடா அப்படின்ற மாதிரி இப்போ தோணுது. பட் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடமே ஃபுல்லாகிடும். ஸோ திடீர்னு ஒரு ஃபேன் வந்து நடுவில் குடுகுடுன்னு ஓடி வந்து செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஓடியான்ட்டார். ஸோ அவரு கூட இப்போ நீங்கள் அந்த செல்ஃபி தான் இப்போ பார்க்குறீங்க. ஸோ தளபதிக்கு ஏற்ற மனசு தாங்க இது. ஃப்ரெண்ட் வீடியோ. ஸோ அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது, தெரியாதனமாக கேட்டை ஓப்பன் பண்ணிட்டாங்க, தளபதியும் வந்துட்டார். ஸோ இந்த இடத்துல இன்றைக்கி இப்போ இருக்கிற கூட்டத்தை விட நாளைக்கு இதை விட பல மடங்கு கூட்டம் அதிகமாகிடும். ரீசன் என்ன எல்லாருக்குமே தெரியும், தளபதியோட வீடியோ. ஸோ தளபதியும் இதேமாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டார் அப்படின்றது ஒன்று தெரிஞ்சதுனால வந்துடுவார். ஸோ ஏதோ தளபதியை பார்த்த சந்தோஷம்.